அனைவருக்கும் வணக்கம். நாலாவது பரிணாமத்தில் மரணம் இல்லைன்னு எப்படி சொல்கிறோம்? இதை கவனிச்சுட்டு வர்றீங்க. குறைந்த செலவில் உங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். அது சைவமாக இருந்தாலும் சரி, அசைவமாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை, புரியுதுங்களா? அதனால் இதுதான் பரிணாமத்தின் அடுத்த கட்டம். இது கற்றுக்கொள்கிறவங்க மருத்துவராக இருக்கலாம், பிறருக்கு சொல்லி தந்து நல்ல வழியில் பொருள் ஈட்டலாம். அதில் முய இது ஒரு முயற்சி. இதை கற்றுக்கோன்னு நினைக்கிறவங்க நீங்கள் கூகுள் வகுப்பில் சேரலாம். நீங்கள் தினமும் ஆசிரியர் சந்தித்து கேள்வி கேட்கலாம். ஒரு முப்பது நாளைக்கு தத்துவ வகுப்பு நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு முப்பது நாளைக்கு விரும்பினா நீங்கள் செய்முறை வகுப்பு செய்யலாம். இல்லை தனித்தனி நன்கொடை இருக்குது. ஆக அந்த குறைந்த மிக மிக சொற்ப கட்டணம் தான். நீங்கள் எவ்வளோ ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் உங்களை ஆரோக்கியத்தை குணமாக்க முடியாது. த்ரீ டி வடிவம், அதாவது முப்பரிமாணம் சொல்லக்கூடிய அந்த வடிவத்தில் முடியாது. ஏன்னா இப்போ வந்து த்ரீ டி உலகம் அதைத்தான் நம்புது. ஆனால் அந்த சுத்தம்ங்கிட்ட வருகின்ற பொழுது நமக்கு வந்து அந்த அந்த உள் உள்ளே போய் சுத்தமாகின்ற பொழுது நமக்கு தேவையான சக்தியை தானே தயாரித்து கொள்ளுது. அதைத்தான் நான் விளக்கமாக பேச போகிறேன். இப்போ சாவறதுங்கிறது நாலாவது வடிவம். உயிர் வெளியே போகிறது இல்லை. உயிர் யாருக்காவது போகுது, யாருக்காவது தெரியுமா? அது ஒரு லைஃப் ஃபோட்டான், அவ்வளோதான். ஃபோட்டானுக்கு வடிவம் இல்லை. ஃபோட்டானுக்கு வந்து எனர்ஜிங்கிற சொல்கிறாங்க இல்லையா, மொமெண்டம், உந்தம் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் வந்து சக்தி இருக்குது. சரி, அப்போ ஃபோட்டானுக்கு அழிவில்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ ஃபோட்டானுக்கு அழிவில்லைன்னா உயிர் ஃபோட்டானுக்கு அழிவில்லைன்னு அர்த்தம். அந்த பாடி, இந்த உடம்பு இந்த விஷத்தினால தான் வெளியே போகுது. விஷத்தினால தான் முதுமை வருது, விஷத்தினால தான் நோய் வருது. அது காரணம் பசி தாகம் தான். பசிங்கிறது இயற்கை கொடுத்த தடை, ருசி என்கிறது இயற்கை கொடுத்த தடை. அதே நேரத்தில் பகுத்தறிவு கொடுத்துருக்குது. ஐந்தாம் அறிவு பசு ருசியை கொடுத்துட்டு வாய் ருசி, ஐந்தாம்ங்கிறது வாய் ருசி. இப்போ நான் வந்து ஒரு பொருள் சாப்பிட்றேன்னா அது வாய் ருசிக்காக தான் சாப்பிட்டுக்கிறேன் தவிர ஆரோக்கியத்துக்கு அல்ல. உணவு ஆரோக்கியத்தை தருன்னு யாரும் நிரூபிச்சதே கிடையாது. அது குற்றம் இது குற்றம் தான் சொல்லுவானே தவிர, அப்போ சுத்தம்ங்கிறது நீரில் தான் வருது. அந்த நீரில் நீரிலேயே நீரை மருந்தாக இருந்து, நீரை கூட மருந்தாக தான் இருந்தோன்னு நிறையா இருந்தீங்கன்னா கைகள் கண்டுபிடிக்கும், புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் இதை நான் என்னுடைய தொடர்ந்து காணொலி பாருங்கள். ஆக எப்படி நீங்கள் இந்த நாலாவது பரிணாமம் நமக்கு வந்து எத்தனை இருக்குதுன்னா பதிமூணு பரிணாமம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கண்ணில் பார்க்குறது கூட மூணாவது பரிமாணம் தான், த்ரீ டி. இந்த மூணாவது பரிமாணத்தில் வந்து நாம் இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் உடம்புக்குள்ளே பதிமூணு பரிணாமம் இருக்குது, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு இருக்குது. மூளை வந்து பதினோரு பரிணாமத்தை புரிந்து கொள்ள முடியும். மரபணு வந்து பன்னெண்டு பரிணாமத்தை புரிந்து கொள்ள முடியும். இன்னொன்று இருக்குது, மனோன்மணி என்று சொல்லக்கூடிய மனோன்மணி என்று சொல்லக்கூடிய அந்த பீனியன்னு சொல்கிறாங்க இல்லையா, மனோன்மணி என்ற பீனியல், அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது பதிமூணு பரிணாமத்து வரைக்கும் போகலாம். நீ எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா மூளையே வந்து பதினோரு பரிணாமத்தை புரிந்து கொள்ளணும்னு விஞ்ஞானிகள் ஒத்துக்கொள்கிறாங்க. The brain can understand the brain can understand eleventh eleven dimension eleven dimension. The D N A குறிப்பாக எஸ்பெஷலி இப்போ especially micro R N A micro R N A micro R N A and R N A micro R N A or D N A or R N A, any kind of R N As can understand the twelve dimension. And also the pineal gland like a Manonmani, தமிழில் மனோன்மணின்னு சொல்லுவாங்க. அந்த Manonmani can like can understand the twelfth அந்த தேர்ட்டீன் தேர்ட்டீன் டைமென்ஷன். ஏன் ஆங்கிலத்தில் பேசுகிறேன்னா இந்த வெள்ளைக்காரனுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். எனக்கு வந்து ஆங்கிலம் தெரியாது. But I can understand the few word by by can by under can understand a few word in English here and there. If you don't mind, if any mistake in spoken English, please forgive me. நான் தமிழில் தான் பேசுகிறேன். நான் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட நாலாயிரம் வீடியோ நோக்கி போயிட்டுருக்கேன். ஏற்கனவே ஐயாயிரம் நாலாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ஒரு மூவாயிரத்தி அறநூறு வீடியோ மேலே போயிடுச்சு. எல்லாமே இந்த பரிணாமத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன். இது வந்து வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி கண்டுபிடிக்கப்பட்டது. திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து ஏன்னா திருப்பி திருப்பி ஏன் சொல்லணும், பசிதாகத்தை கட்டுப்படுத்தாமல் யாரும் தப்பித்து போக முடியாது. எல்லா யோகிகளும் ஞானிகளும் ஏழாம் அறிவை பெற்றவங்க. அவங்களுக்கு இயற்கை அவங்களுக்கு தேர்ந்தெடுத்தது நம்ம முயற்சியில் கொண்டு வரோம். குடும்பத்தார் தான் செய்யணும். நோய் இருக்கிறவங்க அத்தனை பேரும் செய்யணும். அது அசைவம் சைவம் யாராக இருந்தாலும் சரி. பல்லு ஏன் விளக்கணும்னு காரணம் கேட்கணும். பல்லு வந்து பல்லு ஏன் விளக்கணும்னா ரத்தம் கெட்டு போய் ரத்தத்தில் இருக்கிற விஷம் வந்து ராத்திரி தூங்கும் பொழுது அந்த ரத்தம் என்ன பண்ணு தங்கிட்டு இருக்கிற விஷத்தை கொண்டு வந்து பல்லில் வச்சுட்டு போயிடுது. உடம்பெங்கி வத்துருது, பல்லு கீழு நாக்கு எல்லாமே. நம்ம பகல் பூரா என்ன பண்ணுறோம், விஷத்தை உள்ளே போடுறோம். அது என்ன ரத்தம் வாங்கி வச்சுக்குது. ரத்தம் வாங்கி வச்சுட்டு நீங்கள் நீண்ட நேரம் தூங்குறீங்க, அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் தூங்கும்பொழுது அந்த விஷம் பூரா நாக்கில் வந்து படிச்சு சேறு நாற்று அடிக்குது. கெட்டு போன சேறு நாத்தம் அடிக்குது இல்லையா, அழுகி போன சேறு நாத்தம் அடிக்குது. இப்போ அந்த அழுகி போன சேறு நாத்தம் என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் வாயை வாயை மட்டும் கழுவிட்டு விட்டுறீங்க. ஆனால் அது உடம்பெங்கும் பரவி இருக்குதுங்க அது சொல்லுது. அப்போ பதினஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் என்னவா இருக்கிறீங்க, பழங்கள் சாப்பிட்டு பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் பழத்தையும் சுத்தப்படுத்தணும். அப்போ மூணாக பிரிக்கலாம். குழந்தைகள் தாய்ப்பால் பருவம், அது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை பழத்தையே வளர்த்தணும். அதுக்கப்புறம் பதினஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து பல்லு வளர்க்குறது நிறுத்திடும். அந்த இயற்கை சக்தியில் வாழும். இது பரிணாமத்தில் இருக்கிற ஒரு முறை. இயற்கை தன்னை அழித்து கொண்டு தான் தன் குழந்தையை காப்பாற்றுச்சு. தன்னை அழித்து கொண்டு தான் தாவர செல்லாக இருக்கிறப்போ நூறு ஐநூறு மில்லி மில்லியன் அகோ இந்த nature creates the nature create the nature has created the single cell organism before five hundred million ago அப்படின்னு சொல்லலாம். அங்கேருந்து தான் இது தொடங்குது. அப்போ அந்த பார்த்தீங்கன்னா அந்த தாய் செல் இறந்து பேரண்ட் செல்லை டெத் ஆகி parent cell sacrifice the sacrifice and produce the sacrifice and produce the young cell. அதாவது தாய் செல் அந்த பேரண்ட் செல் தன்னை அழித்து கொண்டு தன் குழந்தைகளை வளர்த்துச்சு. அப்போ பெற்றோர்கள் இறந்து தன்னை தியாகம் செய்து தான் அந்த யங் செல் வந்தது. இதுதான் அடிப்படை. அப்போ பெற்றோர்கள் தன்னை இழந்து தான் குழந்தைகள் உண்டாக்குறாங்க. இப்போ நம்ம பெற்றோர்கள் தன்னை இழந்த குழந்தை உருவாக்குறாங்க. பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறாங்க, நாமளும் உயிரோடு இருக்கிறோம் இல்லையா? ஆனால் ஆரம்ப கட்டத்தில் பெற்றோர்கள் இழ பெற்றோர்கள் இறந்து தான் குழந்தைகள் வளருவாங்க. இது அப்படியே வர வர பார்த்தீங்கன்னா அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த இந்த கணுக்காலிகள் வரும். இந்த நண்டு, தேள், தேள் வச்சு உங்களுக்கு புரியும். தேள் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. தேள் பார்த்தீங்கன்னா தாய் தேள் கற்பம் அடைஞ்சதுக்கப்புறம், தாய் தேள் கற்பம் அடைஞ்சது, பெண் தேள் கற்பம் அடைஞ்சதுக்கப்புறம் வயிற்றுல குஞ்சுகள் நிறைய இருக்கும். வயிற்றை கிழிச்சிட்டு அந்த குஞ்சுகள் வெளியே வந்து அம்மாவையே சாப்பிட்ரும். அப்போ இங்கே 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 தான் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த நாலாவது நிலை வரைக்கும் தன்னை அழித்து கொண்டு தான் குழந்தைகளை காப்பாற்றுது. இது இயற்கையினுடைய ரகசியம். இது நாலாவது ஸ்டெப்பு. அஞ்சு வர்றப்போ விலங்குகள் பார்த்தீங்கன்னா தானும் அழியா, பெற்றோர்கள் அழிய போகிறதில்ல. ஒரு மாடுன்னு வச்சுக்க, மாடு ஆடலாம், ஆண் மாடு அப்பாவும் இருக்கும் அம்மாவும் இருக்கும், குழந்தைகள் வாழ்வாங்க இல்லையா? அப்போ பேரண்ட்ஸில் இருப்பாங்க, யங்ஸ்டரில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனிதன் வர்றான். இதில் அடுத்தது பிற மனிதன் வர்றான். மனிதன் ஒரு தடவை ஒரு குட்டி போடுறான். இந்த விலங்கு பற்றி நாலு குட்டி போடும், மனிதன் ஒரு குட்டி போடுறான். இங்கே பார்த்தீங்கன்னா தன்னை அழித்து கொள்ளாமலே இது வாழுகுது, புரியுதுங்களா? ஆனால் அதுக்கப்புறம் நோய் வந்து சேர்த்து போகிறான். அதற்கப்புறம் தன்னை அழித்து கொள்ளாமலேயே இனப்பெருக்கம் செய்யக்கூடியதுதான் பரிணாமம். இது ஏழாம் பரிணாமம். அப்படின்னு என்ன? பசி தாக்கத்தை கடந்து போகணும். பசிங்கிறது இயற்கை கொடுத்த தடை. அது வந்து பகுத்தறிவால் நீக்கணும். அது பகுத்தறிவால் நீக்கிறது, அந்த பகுத்தறிவை பயன்படுத்துறோம்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா நமக்கு தேவையான வந்து எனர்ஜி வந்து நைட்ரஜன் புரோட்டீனை மாறிட்டே இருக்குது. இப்போ என்னோடய எடை வந்து ஐம்பத்தி எழுபத்தி எட்டு கிலோ. இப்பொழுது என்னோட எடை வந்து ஐம்பத்தி எட்டு kilo. Before before I start before I before I starting I before I starting my body had seventy eight seventy eight K seventy eight K seventy eight K G. The after um, uh, and after and after completion my body uh, got fifty eight K G. இதுதான் விஷயமே. அதாவது நான் தொடங்கும் பொழுது எனக்கு எழுபத்தெட்டு கிலோ இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நூறு நாட்களில் எனக்கு ஐம்பத்தெட்டு கிலோ மாறிடுது. அதுக்கப்புறம் என்ன உணவு கட்டுப்பாடு பண்ணிட்டேன். அப்போ பசிதாகம் கட்டுப்படி ஆகுது. அதுதான் பசிதாகம் கட்டுப்படி ஆனதுக்கப்புறம் பசிதாகம் கட்டுப்படுத்துறதுக்கு நீர் தான். இந்த நீரை நீரை மருந்தாக அருந்துன்னு சொன்னவர் திருவள்ளுவர். நீர் செய்ய நீரை மருந்தாக அருந்தி நீங்கள் காற்றையும் உணவாக எடுத்துக்கொண்டு ஜெர்மானியர்கள் சொன்னாங்க. அவர் நூற்றம்பது வருஷம் முன்னாடி சொன்னார். அவர் அர்னால்டு எக்ரெட்டுன்னு பேர். அதை பற்றி எல்லாமே இருக்குது. இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான செய்திகள் உள்வாங்கியது தான். இது வந்து யோக முறை என்பது பரிணாமத்தை துரிதப்படுத்துதுன்னு சொல்லலாம். ஆக பசி தாகத்தை கடப்பது ரொம்ப எளிமை, ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நமக்கு எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கும். Every body needs three hundred watts. Every body needs three hundred watts இது for nano second. That the microwave energy can be provided. Uh, the microwave energy can be provided the uh, energy to the body. Uh, that is only possible. That is only possible. Uh, there is no way without this. Uh, other uh, there is no uh, way without this. ஆக மைக்ரோவேவ் எனர்ஜி தான் நமக்கு சக்தி கொடுத்துட்டே இருக்குது. அப்படின்னா நம்ம உடம்பு சுத்தமாக இருக்குதுன்னு அர்த்தம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா காற்று என்பது மூணாவது நிலை, அது மூன்றாவது படிவம். இந்த காற்று வந்து நைட்ரஜன் அதிகமாக இருக்குது. இயற்கை வந்து எழுபத்தெட்டு விழுக்காடு நைட்ரஜன் வச்சிருக்குது, இருபத்தேழு விழுக்காடு காற்று வச்சிருக்குது. ஆனால் ஆக்சிஜனை பற்றி சொல்லித் தருகின்ற இந்த மருத்துவம் நைட்ரஜன் என்னவா மாறும்னு சொல்லித் தரல. ஆனால் இயற்கையில் வந்து ஆக்சிஜன் சாப்பிட்டு நல்லா இருக்குங்குது, நைட்ரஜன் உள்ளே போகுதுல, அது என்னன்னு சொல்லலை. அது காரணம் இந்த பல்லை விளக்குற முறை தான். அந்த பல்லை விளக்குற மாதிரி குடலை விளக்கிடணும். இப்போ நம்ம பல்லை விளக்க தெரிஞ்சால் தொண்டை வரைக்கும் சுத்தப்படுத்துகிறோம். ஆனால் முழு குடலே வள விளக்கலை. அது முப்பத்தி மூணு அடியும் கெட்டு போய் கிடக்குது. நாம் வாய் மட்டும் கொப்பளிக்கிறோம். எல்லா நடிகைகளும் வந்து வாய் மட்டும் கழுவுண்டு போயிடுறாங்க. எல்லா நடிகைகளும் எல்லா அரசியல்வாதிகளும் வாயை மட்டும் கழுவுங்கிறாங்க. ஆனால் குடலே கழுவென்று ஒரு நடிகையும் சொல்கிறதில்ல, ஒரு நடிகனும் சொல்கிறதில்ல, ஒரு அரசியல்வாதியும் சொல்கிறதில்ல. தெரியாது அவங்களுக்குலாம் பாவம். வாயை கொப்பளிச்சா சரி, அப்புறம் ஏன் நோயில் சாகுறீங்க எல்லாமே? எல்லா அரசியல்வாதியும் நோயில் தானே சாகுறீங்க, எல்லா சாமியார்களும் நோவில் தானே சாகுறீங்க. நோவோட ச சாமியாருக்குன்னு தனியாக வரக்கூடாது இல்லையா? அதாவது விருப்பத்தில் யோகத்தில் தான் போகணும். அப்படி தியானத்தில் உட்காந்து போனால் பரவாயில்ல. எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போய் தானே சாகுறீங்க, கேவலமாக இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா இந்த நாலாவது பரிணாமம், மூணாவது பரிணாமங்கிறது பசித்தாகம் தான். பசித்தாகத்தை கட்டுப்படுத்த ரொம்ப எளிமை. அந்த இதை வாங்கி நீங்கள் படிக்கணும். வாங்கி படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக குணமாக்கிடலாம். நீங்கள் நூறு ஆண்டுகள் வாழ்ந்தால் போதுமானது, ஒன்றும் கிழிக்க வேண்டாம். நீங்கள் எந்த மந்திரம் தந்திரம் எதுவும் பண்ண தேவையில்லை. நீங்கள் எதாவது கஷ்டப்பட்டால் மட்டுமே நீங்கள் ஏதாவது சாதாரண உணவு கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு, இதை வேலை இருந்தாவோ கடின உழைப்பு இருந்தால் மட்டும் நீங்கள் ஏதாவது பண்ணிக்கலாம். மற்றபடிக்கு ப வயது வந்த மனிதனுக்கு உணவை மறுக்கிற சக்தி உண்டு. உணவை மறுக்கிற சக்தி இருக்கிறவங்க தான் இந்த மரணம் இல்லாத வாழ்வை நீங்கள் செல்ல முடியும். அதற்கப்புறம் உங்களுக்கு மரணமே வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த உள் உள்ளே போகணும். அப்போ என்ன, பசி தாக்கத்தை கட்டுப்படுத்திட்டு உணவு பாதையில் வந்து எந்த வகையில் அழுக்கம் இருக்கக்கூடாது. சிறுநீரும் பிரியக்கூடாது. சுத்த ரத்தத்தில் சிறுநீர் பிரியாது. சுத்த ரத்தத்தில் சிறுநீர் பிரியாது. சுத்த ரத்தத்தில் கழிவுகள் இல்லை. கழிவுகள் இல்லாத பொழுது பசித்தாகம் அமைதியாக இருக்கிற பொழுது நீங்கள் வந்து ஒரு குடியில் உட்காந்துக்கலாம், ஒரு குடிசையில் உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு நீங்கள் அப்படியே உட்காந்துட்டு மாத கணக்கு உள்ளே கொண்டா இருக்கலாம். அப்போ வந்து அப்போ உள்ளே போகப்போ என்னாங்கன்னா வேதியியல் மாற்றம் வேறு புதிய பரிணாமம் எடுக்க ஆரம்பிக்கும். அப்படியே ஆண்டு கணக்கில் உள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் அணுவாக மாறலாம், அல்லது வந்து பெரிய உருவமாக மாறலாம். இது இயற்கையில் இருக்கிற முறை தான். இதை கண்டுபிடிச்சவங்க தான் சித்தர்கள், யோகிகள். எங்கள் நான் இப்போ நான் வந்து ஈரோட்டில் தான் இருக்கேன். நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா, நாமக்கல் போகிற வழியில், நாமக்கல் போனீங்கன்னா அங்கேருந்து கொல்லிமலை போகிற வழியில் சன்னியாசி கிரடன் இருக்கும். அந்த சன்னியாசி கிரடு சாமியார் அங்கே போய் நான் பார்த்துருக்கேன். இதில் இதை இந்த பற்றிய குறிப்பில் இதில் இருக்குது. இந்த இதெல்லாம் வெங்கடேசன் தான் கண்டுபிடிச்சார். வெங்கடேசன் தான் நூறு கிலோ எடையிலிருந்து கடைசியில் அறுபத்தி ரெண்டு கிலோ எடைக்கு மாறினார். இவர் எல்லாமே நான் நேரில் பார்த்துருக்கேன். பத்து பதினஞ்சு வருஷம் நேரில் பார்த்து இவர்கிட்ட நான் விஷயத்தை கற்றுக்கிட்டேன். எனக்கு சொல்ல கொடுக்குற எல்லா அறிவும் இவர் தான். அது வாங்குற மின்சாரத்தை எப்படி தயாரிக்கிறது, ஈர்ப்பு விசையிலிருந்து மின்சாரம் எப்படி தயாரிக்கிறது, இதுலேருந்து நான் என்ன பண்ண தெரியுமா, சுடுமண்ணை பயன்படுத்தி. இப்போ சுடுமண் சொல்கிறீங்க இல்லையா, ஒரு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழில் சுடுமண் கண்டுபிடிச்சாங்க, செராமிக்கு கண்டுபிடிச்சாங்க, எல்லாம் உண்மைதான். அதுலேருந்து நான் என்ன பண்ணணும்னா, அவங்க செந்தூரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த செந்தூரத்தை பயன்படுத்தி, செந்தூரம் என்ற இரும்பு சத்தை பயன்படுத்தி, மெக்னீசியம்ங்கிற இந்த பச்சையங்கிற சொல்ல க்ரீன் மெக்னீசியம் சொல்லுவாங்க, அந்த பச்சையத்தை பயன்படுத்தி, அதுக்கப்புறம் சோடியம், கடல் உப்புக்கு சோடியம், சோடியம் ஓர் இருக்கு இல்லையா, சோடியம் கார்பனேட்டு, அப்புறம் மெக்னீசியம் கார்பனேட்டு, அப்புறம் வந்து அயன் கார்பனேட்டு, இதெல்லாம் நமக்கு பவுடராக இருக்குது. இந்த மைக்ரான் பவுடரை வந்து நான் என்ன பண்ணோம்னா நல்லா தூளாக்கி, ஏற்கனவே மைக்ரான் ஸ்டேட்டில் இருக்குது, அது வந்து தண்ணியில் கலந்து சுட்டு எடுத்துட்டோம்னா ஒரு செங்கல் மாதிரி ஆயிரும். அது பார்த்திங்கன்னா அந்த செங்கல் மாதிரி அதுக்கு நானோ போரஸாக மாறிடும். அதில் தௌசண்ட் டிகிரியில் ஹீட் பண்ணணும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஃபிசிக்ஸ் படிக்கும் தெரியும், அட்வான்ஸ் மெட்டீரியல் சயின்ஸ்னு சொல்லுவாங்க. அதை வைத்து கொண்டு தண்ணீரை எரிபொருளாக கொண்டு வந்துடலாம். அது தண்ணீரில் எரிபொருளாக கொண்டு வர தொ- தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சாச்சு. நாம் இந்த இந்த ஃபோர் டிமைக்கு அந்த நாலாவது டைமென்ஷனுக்கு மாறுகின்ற பொழுது மூச்சையை நிறுத்த முடியும்னு அர்த்தம். அப்போ முதல்ல பசி தாக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். அப்போ சுவாசத்திலே வாழலாம், சுவாசத்தையும் கட்டுப்படுத்தி வாழலாம். நான் வந்து காமா ரேடியேஷன் மட்டும் உழந்து மனிதன் வாழ்ந்துக்கிட்டு குழந்தை பெற்றுக்கலாம். குழந்தைக்கு புரிஞ்சு கொண்டிருக்கு உங்களுக்கு வந்து பதினஞ்சு வயசு தேவை. அப்போ நீங்கள் எங்கே எந்த பிளானட்டுக்கு போனாலும் நீங்கள் விவசாயம் பண்ணியே தீரணும். அதற்கான இடம் நம்ம உண்டாக்கிடலாம். புரியுதுங்களா? முதல்ல இந்த மின்சாரத்தை உருவாக்கிடலாம். எந்த கோள்களுக்கும் போக முடியும், எங்கேயும் வீடு கட்டி வாழ முடியும். இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வாழ முடியாது, நிரந்தரம் அங்கே வாழ முடியாது. இந்த யோக பரிணாமம் தான் நம்ம மேலே போகும். யோகம் தான் பரிணாமத்தை துரிதப்படுத்துமே தவிர நீங்கள் எலன் மாஸ்க்னாலும் முடியாது, நாசாவினாலும் முடியாது, இஸ்ரோனாலும் முடியாது. இந்த கலையை கற்றுக்கொள்ளாமல், பரிணாமத்தை மாற்றாமல் யோகமாக மாறி பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி நைட்ரஜன் புரோட்டீனாக வாழ்கிற மாதிரியும் காமா கதிரில் வாழ்கிற மாதிரி அந்த கல்வி முறை வராத வரைக்கும் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? இதை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க. எல்லா நோயும் உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு குணமாயிரும். பத்து நாள் இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடும். ஆறு மாதத்தில் எல்லா நோயும் குணமாயிரும். குறைந்த கட்டணம் நீங்கள் தெ தெரிஞ்சுக்கலாம். இங்கிலீஷில் வேணாலும் சொல்லித் தருவோம், தமிழில் வேணாலும் சொல்லித் தருவோம், கன்னடத்தில் வேணாலும் சொல்லித் தரலாம். என்ன இருபத்தி ரெண்டு மொழியில் இந்தியாவில் இது கிடைக்கும். புரியுதா? நன்றி, வணக்கம்.